அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைக்கு பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்து முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதை தவிர மேலும் சில கூடுதல் தகவலை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுக்கரும்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் நியாய விலைக் கடைகள் மூலம் வழங்கப்பட்டு வந்தது. அதன்படி இந்த ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த ரூபாய் ஆயிரம் இடம்பெறவில்லை. இதனால் பொதுமக்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தது மட்டுமல்லாமல் அரசு மீது கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதற்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொங்கல் தொகுப்புக்காக தமிழ்நாடு அரசு ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு ஒன்றிய அரசிடம் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்கப்பட்டது. ஆனால் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி மட்டுமே வழங்கியது. எஸ் எஸ் ஏ திட்டத்தில் இரண்டாயிரத்தி நூறு கோடியை ஒன்றிய அரசு இன்னும் விடுவிக்கவில்லை. இதனால் அந்த செலவுகள் மாநில அரசின் நிதியிலிருந்தே மேற்கொள்ளப்படுகின்றன. இதன் காரணமாகவே பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் ஆயிரம் வழங்க முடியவில்லை என தெரிவித்துள்ளார். பொங்கல் தொகுப்பான ரூபாய் ஆயிரம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் வலியுறுத்தி வந்தனர். இதன் அடிப்படையில் தமிழக அரசு இது குறித்து ஆலோசனை செய்து வருவதாகவும், ஏதாவது ஒரு திட்ட செலவை குறைத்து அதற்கு பதிலாக பொங்கல் பரிசு தொகுப்பாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படலாமா என்று ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை பெண்களின் வங்கிக் கணக்கில் முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டு வருகிறது. நேற்று பணம் வராதவர்களுக்கு இன்று வரவு வைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் வருகிற சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரத்தில் இருந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயர் உயர்த்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நன்றி, வணக்கம்.